வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. என்ன அப்படின்னு சொன்னா, கனடாவினுடைய பொருளாதாரத்தை பெரிய அளவிலே மாற்றக்கூடிய ஒரு சிறிய முன்னேற்பாடு. அதிலும் குறிப்பாக இந்த வர்த்தக வரி விதிப்புகள் அதிகமாக கனடா மீது திணிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே அதை எதிர்கொள்வதற்கு கனடா என்ன செய்ய வேண்டுமோ அதை ஆணித்தரமாக செய்ய வைப்பதற்கு டக்ஃபோர்ட் ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார். அது நிச்சயமாக அமெரிக்க எதிர்ப்பு நிலையை வலுவாக்கி காட்டுவதனூடாகத்தான் டக்ஃபோர்ட் அதை சாத்தியமாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த அமெரிக்க எதிர்ப்பு நிலை என்பது உணவில் போடுகின்ற உப்பு போன்றது. அது ஒரு அளவாக இருக்க வேண்டும். ஒரு லெவலுக்கு மேல நாட்டினுடைய தேசபக்தியை காட்டுவதற்காக அமெரிக்க எதிர்ப்பை கனேடியர்களுக்கு ஊடாக கனடிய அரசியல்வாதிகள் பயன்படுத்துவார்களாக இருந்தால் அது நிச்சயமாக கனடா அமெரிக்கா இடையிலான உறவிலே பெரும் பிளவை ஏற்படுத்தும். இதுவரை காலமும் நட்பு நாடாக இருந்த கனடா அமெரிக்காவுடன் ஒரு பகை நாடு போல ஒரு சூழல் ஏற்பட்டால் நிச்சயமாக அதை தாங்கக்கூடிய வலு தற்போது கனடாவுக்கு இல்லை. அது வெளிப்படையான ஒரு உண்மை. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் மார்க் கர்னி தரப்பானது ராஜதந்திர ரீதியிலான நகர்வுகளையும் டக்ஃபோர்ட் தரப்பானது அதிரடியான நகர்வுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்போ லேட்டஸ்டா டக்ஃபோர்ட் ஒரு சம்பவம் ஒன்று செய்திருக்கிறார். அது என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நிறுவனம் அது அமெரிக்காவிலே சூப் வகைகளை தயார் செய்து கனடாவிலே விற்பனை செய்கிறது. அது ஒரு கேன்ட் சூப், டின்களிலே அடைக்கப்பட்ட சூப் வகை. ஸோ அதில் இருக்கிற லேபிளை பொறுத்தவரையிலே நேயர்களே, அது ஒரு அமெரிக்க தயாரிப்பு என்பதை வெளிப்படுத்தி காட்டாமல் போகிற போக்கில் சடனாக பார்க்குறப்போ அது வந்து ஒரு கனடிய தயாரிப்பு என்று கனடியர்களை நம்ப வைக்கின்ற வகையில், ஒரு மிஸ்லீடிங் செய்யக்கூடிய வகையிலே அந்த லேபிள்ஸ் இருக்கின்றதாம். இது தொடர்பாகத்தான் டக்ஃபோர்ட் விமர்சித்திருக்கின்றார். இது ஒரு சாதாரண விமர்சனமாக கடந்து போக முடியாது. பல பில்லியன் கணக்கான டாலர் பொருளாதாரம் இதன் பின்னால் இருக்கின்றது. இந்த பொருளாதார பின்னணிக்கும் இந்தியாவினுடைய வலுவான பொருளாதாரத்திற்கும் தற்போதைய அமெரிக்க வரி விதிப்புகளுக்கும் இடையில் இருக்கின்ற ஒரு சின்ன தொடர்பை பார்த்தோமாக இருந்தால் அந்த சூட்சுமம் புரிந்துவிடும். அதாவது கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் அந்த ஒரு குறிப்பிட்ட சூப் தயாரிப்பு நிறுவனத்தை 2 தடவைகள் டக்ஃபோர்ட் கடுமையாக சாடி இருக்கின்றார். கேம்பல்ஸ் எனப்படுகின்ற நிறுவனத்தினுடைய சூப் தான் அந்த சூப். ஸோ அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படி என்று சொன்னால், தந்திரமான முறையிலே ஒரு சொற்தொடரை பயன்படுத்துகிறார்களாம். இதுதான் ஒரு குற்றச்சாட்டாக இருக்கின்றது. என்ன அப்படின்னா, டிசைன்ட் இன் கனடா, அதாவது கனடாவிலே வடிவமைக்கப்பட்டது என்கின்ற ஒரு சொற்தொடரை அவர்கள் பயன்படுத்துகிறார்களாம் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை தான் டக்ஃபோர்ட் வைத்திருந்தார். ஆனால் அந்த குறிப்பிட்ட நிறுவனம் அந்த குற்றச்சாட்டை மறுத்திருக்கின்றது. தாங்கள் ஆரம்பத்தில் அதை பயன்படுத்தினோம், இப்போது அதை படிப்படியாக நீக்க தொடங்கிவிட்டோம் என்று சொல்கிறார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, கனேடியர்களுடைய தனிப்பட்ட சுவை விருப்புகளுக்கு ஏற்ப தாங்கள் ஒரு ஆராய்ச்சியை செய்து அந்த உற்பத்தியை செய்ததன் காரணமாக இந்த சொற்தொடரை பயன்படுத்தியதாக, டிசைன்ட் இன் கனடா என்கின்ற ஒரு சொற்பதத்தை பயன்படுத்தியதாக அந்த நிறுவன தரப்பு விளக்கம் கொடுத்திருந்தது. ஆனால் பிற்பட்ட தயாரிப்புகளிலே அப்படி எதுவுமே இல்லை என்பது போலாக நிறுவனம் உறுதிபட கூறுகிறது. ஆனால் இது மேட்டர் இல்லை. அங்கே டக்ஃபோர்ட் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நுகர்வோர் எந்த எந்த தயாரிப்புகள் கனடாவுக்கு வெளியே தயாரிக்கப்படுகின்றன என்பதை எளிதாக அடையாளம் காண உதவும் வகையிலே அனைத்து தயாரிப்புகளிலும் அவை தயாரிக்கப்பட்ட நாட்டினுடைய கொடியை வைப்பதை கட்டாயமாக்குகின்ற ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்துகின்ற யோசனையைத்தான் டக்ஃபோர்ட் முன்வைத்திருக்கின்றார். ஏற்கனவே இதை முன்வைத்திருந்தார், அதை தற்போது மீண்டும் வைத்திருக்கின்றார். அந்த ஒரு அடிப்படையில் தான் இந்த இப்படியான நிறுவனங்களை அவர் தந்திரமான நிறுவனங்கள் என்று சொல்லி விழித்திருக்கின்றார். ஆகவே இதை செய்வதனூடாக உள்நாட்டு பொருளாதாரம் உள்நாட்டு பொருட்களை வாங்குவதற்கு மட்டுமே பயன்படுத்தப்படும். அதனூடாக அந்த பண வருமானம் என்பது வெளிநாட்டு செலாவணியாக மாறி வெளியே செல்லாது, அது உள்ளுக்குள்ளேயே இருக்கும். செல்ஃப் சேச்சுரேட்டட் மார்க்கெட்டாக அதை வைத்திருப்பது தான் டக்ஃபோர்டினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இதைத்தான் ஏற்கனவே வெற்றிகரமாக சீனா செய்து கொண்டிருக்கிறது. அதே போலதான் இந்தியாவும் இருக்கின்றது. ஆகவே அந்த நாடுகளுக்கு அமெரிக்காவினுடைய வரி விதிப்புகள் என்பது பெரிதாக நெருக்கடியை கொடுக்காது. ஆனால் கனடாவை பொறுத்தவரையிலே அப்படி அல்ல. அங்கே உள்நாட்டு உற்பத்தி உள்நாட்டு சந்தையை நிரம்பலடைய செய்வதை விட உள்நாட்டு சந்தையை இலகுவாக வெளிநாட்டு சந்தைகள், வெளிநாட்டு உற்பத்திகள் கவர் செய்து வைத்திருக்கின்றது. பல வெளிநாட்டு உற்பத்திகளினுடைய சுவைக்கு உள்நாட்டு மக்கள் ஏறக்குறைய அடிமையாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பரவலான ஒரு கருத்தியல் ஒன்று கனடிய மக்களினுடைய வாழ்க்கை முறை மீது வைக்கப்படுகிறது. குறிப்பாக ஆஸ்திரேலியாவிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற சில வகையிலான மாமைட் போன்ற வெஜிமைட் என்று சொல்லுவாங்க, அது போன்ற பொருட்களாக இருக்கட்டும், அப்படி சில சில பொருட்கள் வந்து அதிகமாக எங்களோட மெனுவை வந்து வடிவாக கவர் பண்ணி வச்சிருக்குது. ஆகவே அந்த பொருட்களுக்கான மாற்று பொருட்கள் கனடிய உற்பத்திகளாக இருக்கின்ற போது, அந்த பொருட்களுக்கு அருகிலேயே அவையும் வைக்கப்படுகின்ற போது, அதிலே மாபிள் லீஃப் எனப்படுகின்ற அந்த கனடாவினுடைய சிம்போல் இருக்குமாக இருந்தால் துணிந்து மக்கள் இலகுவாக அவற்றை வாங்க முடியும். தங்களுடைய சாய்ஸ், ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் வந்து பொதுமக்களுக்கு இருக்கின்றது. ஆகவே அதை சரியான முறையிலே கைட் பண்ணி மக்கள் கனேடிய உற்பத்திகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை டக்ஃபோர்ட் நகர்த்துவாராக இருந்தால் அரசியல் ரீதியாக அவர்கள் வெளிநாட்டு பொருட்களுக்கு தடை விதிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் மக்களுடைய வாழ்வியல் முறைமையில ஒரு மாற்றம் வருகின்ற போது, அவர்கள் உள்நாட்டு பொருட்களுக்கு ஒரு முன்னுரிமையை கொடுக்கின்ற போது உள்நாட்டு பொருளாதாரம் வளரும். சொந்த நாட்டினுடைய பணம் வெளிநாட்டு டாலர்களிலே வெளிநாடுகளுக்கு செல்லாது. ஸோ இதுதான் டக்ஃபோர்டினுடைய திட்டம். அதை அதிரடியாக அவருடைய பாணியிலே சொல்லியிருக்கின்றார். ஆகவே அனைவரும் எதிர்பார்க்கின்றது போல டக்ஃபோர்ட் இந்த முன்வைக்கப்பட்ட அந்த யோசனையை வந்து கட்டாயமாக்குகிற சட்டத்தை அமுல்படுத்துவாராக இருந்தால் அது நிச்சயமாக கனடாவினுடைய இண்டிஜினியஸ் உற்பத்திகளுக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டை கொடுக்கும். நிச்சயமாக அந்த நாட்டினுடைய மக்கள் ஏனைய நாட்டு பொருட்களை கொள்வனவு செய்ய வேண்டிய நாட்டம் அவர்களுக்கு வராது. ஏனென்றால் தற்போது தாராளமாக கனடியர்களுக்கு கனடிய தேசியவாதம் உடம்புல இருக்குது.
அதிலும் குறிப்பாக கட்சி பேதம் இல்லாமல் அது தாராளமாக இருக்கிறது. என்ன, அனைத்து கட்சிகளுமே அதை வைத்துதான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள், அதை வலுப்பெற வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஒரு சூழல் கனடா தன்னை தானே மாற்றியமைப்பதற்கு, அது இதுவரை காலமும் எப்படி இருந்துச்சு அப்படின்றது இல்லை, தன்னைத்தானே மாற்றி அமைப்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. எப்படி ஜப்பானை பொறுத்தவரையிலே ஜப்பான் வந்து ஒரு சரணாகதி ஒப்பந்தத்தை வந்து அமெரிக்காவுடன் செய்கிறது வேர்ல்டு வார் டூலே, அதன் மீது அணுகுண்டுகள் போடப்படுகின்ற போது. ஆனால் அவமானத்தின் மத்தியிலும் கூட அந்த நாடு மீண்டெழுந்து வருகிறது. அந்த நாட்டினுடைய மக்களினுடைய ஒற்றுமையும் அந்த நாட்டினுடைய மக்களினுடைய நேர்மையும் ஒரு சேர அந்த நாட்டை வளம் மிக்க ஒரு நாடாக எந்த ஒரு உள்நாட்டு வளமும் இல்லாத போதிலும் வலுவாக கட்டியமைக்க உதவுகிறது, உதவி இருக்கின்றது. அது பல்வேறு உலக நாடுகளுக்கும் ஒரு நடைமுறை வெற்றி சின்னமாக காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவை அந்த மக்கள் ஒரே இலக்கை நோக்கி பிளவுபடாமல் சிந்திக்கின்ற போது அந்த இலக்கு இலகுவாக அடையப்படும். உள்ளே பிளவுகள் வந்து அந்த மக்களினுடைய இலக்குகள் சிதிலமடைகின்ற போது அல்லது ஒரு பிரச்சனை இருக்கின்ற போதுதான் அந்த பிரச்சனையை நோக்கி ஒரு தீர்வை நோக்கி ஒரு தேவை இருக்கும். அவை ஜப்பானை பொறுத்தவரையிலே அந்த மக்களுக்கு வந்து தங்களுடைய நாட்டை முன்னகர்த்த வேண்டும், தங்களுடைய அந்த அவமானகரமான சரண்டசிப்பை வந்து மாற்றியமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு தேவை அவர்களுக்கு இருந்தது. அதை வெற்றிகரமாக செய்தார்கள். தற்போது கனடாவுக்கு ஒரு மிகவும் மோசமான, அதாவது வாழ்ந்து கெட்ட ஒரு சூழல் தான் கனடாவுக்கு இருக்குது. ஒரு மோசமான பொருளாதார நெருக்கடியை அவர்கள் எதிர்நோக்க காத்திருக்கிறார்கள். அப்ப இந்த ஒரு சூழ்நிலையிலே நம்பிக்கையோடு காத்திருந்த நண்பன் என்கின்ற ஒரு நாடு தற்போது ஒரு வியாபாரி போல மாறி இருக்கிறது, எதிரியாக மாறவில்லை. அவை அதை தவறு என்று சொல்ல முடியாது. ஒரு நண்பன் தொடர்ந்து உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கவும் முடியாது. அவை கனடாவுக்கு அமெரிக்கா டெய்லி ஹெல்ப் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு எதிர்பார்ப்பு என்பதே தவறு. அதை தாண்டி கனடா வளர்ந்து காட்ட வேண்டிய ஒரு ஓர்மம் வர வேண்டும் என்று சொன்னால் அது அதற்கான காலம் தற்போதுதான் இருக்கின்றது. அனைத்து கட்சிகளும் அந்த ஒரு நோக்கை எதிர்க்காமல் இருக்கின்றார்கள். ஒரு கட்சி ஒரு பக்கமாகவும் இன்னொரு கட்சி ஒரு பக்கமாகவும் இல்லை. ஆகவே இந்த சூழலை மிகச் சரியாக டக்ஃபோர்ட் காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றார். பெடரல் கவர்மெண்டிலே அவருடைய கட்சி இல்லை, இருந்தாலும் கூட டக்ஃபோர்டினுடைய அரசியல் நிலைப்பாடுகள் நிச்சயமாக கனடிய தேசியவாதத்தை முன்னிறுத்தி கனடாவை வளர்ச்சி பாதைக்கு நகர்த்துகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த கட்டமாக அந்த டக்ஃபோர்டினுடைய அதிரடிகள் நெகட்டிவ் இம்பேக்டை கொடுக்காத அளவிற்கு எந்த அளவிற்கு பெடரல் கவர்மெண்ட் பேச்சுவார்த்தைகளை சாதகமாக்குகிறது என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் மெக்சிகோவிற்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை கனடாவுக்கு அமெரிக்கா கொடுக்கவில்லை என்று சொல்லப்படுகின்றது. ஸோ கனடாவுக்கான அமெரிக்க தூதர் சொல்லுகிற விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் சீனா போல மீது பதிலடி வரியை விதிக்கிறீர்கள், அதன் காரணமாக தான் உங்களுக்கு கிரேஸ் பீரியட்டே கொடுக்காம விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா சீனாவுக்கு கூட தற்போது அமெரிக்கா ஓரளவுக்கு நெகிழ்ச்சி தன்மையை காட்டுகிறது, ஆனால் கனடாவுக்கு காட்டவில்லை. இருந்த போதிலும் கனடா வெளிப்படையாக அமெரிக்காவை எதிர்க்கவில்லை, அமெரிக்காவும் வெளிப்படையாக கனடாவை எதிர்க்கவில்லை. ஆனால் வியாபார நலன்களிலே இருவருக்கும் இடையிலே நெருக்கடிகள் இருக்கின்றதை தவிர்த்து அது ஒரு முற்று முழுவதுமான பிளவாக இல்லை. டக்ஃபோர்ட் போன்ற நிலைப்பாட்டிலே அனைத்து கனேடிய அரசியல் தலைவர்களும் இருந்தால் தற்போது அமெரிக்கா மற்றும் கனடா இடையே ஒரு பெரும் மோதல் போக்கே வெடித்திருக்கு. நிச்சயமாக கனடா மீது சில வேளை அமெரிக்கா படையெடுப்பு நடத்தினால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன்னா அனைத்து இடங்களிலும் இதே போன்ற நிலைப்பாட்டுடன் கனடிய அரசியல் தலைவர்கள் இருந்து கனடிய மக்களை வழி நடத்துவார்களாக இருந்தால் அது ஒரு பெரிய நெருக்கடியை கொண்டு விட்டிருக்கும். ஆனால் அனைத்து இடங்களிலும் காரணி போன்றவர்கள் இருந்தால் காலில் விழுவது போல ஒரு நிலைப்பாடு தான் கனடிய அரசியல் எதிர்காலமோ அல்ல பொருளாதாரத்திலோ அவர்கள் நேரடியாக அமெரிக்காவினுடைய காலில் விழுவது போன்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். ஆகவே ஒரு பேலன்ஸ், சமநிலையான போக்கு இரண்டு முக்கியமான அரசியல் தலைவர்களினூடாகவும் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது சாதகமாகத்தான் செல்கிறது என்பதுதான் அரசியல் விமர்சகர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே டக்ஃபோர்ட் தற்போது சொல்லி இருக்கின்ற இந்த எந்தெந்த நாட்டு தயாரிப்புகள் என்பதை வெளிப்படுத்தி காட்டுகின்ற விளக்கமான லேபிள்கள் ஒவ்வொரு ப்ராடக்டின் மீதும் வைக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு யோசனையானது நிச்சயமாக சட்டமாக்கப்படுகின்ற பட்சத்திலே அது கனடாவினுடைய உள்நாட்டு பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவிலே வலுப்பெற வைக்கும். சாத்தியமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நேயர்களே, கனடிய செய்திகளை பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகள் மற்றும் தகவல்களுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.